Gracias. Pero... More than a

I mm you -hmm. என்ன பாதிக்கப்பட்டது நாங்கள் அதே பாதிப்பு நாங்கள் அடுத்த ஜெனரேஷனுக்கு வேண்டாம் யோசிக்கும் என இழந்தது நாங்கள் அதை நாங்கள் இழந்து நீங்கள் எதுவும் இல்லை அவ்வளவு உயிர்கள் அவ்வளவு முப்பது சரிங்களா இப்போ அந்த இது தமிழ்நாட்டுக்கும் வேண்டாம் இனி அதாவது அந்த ஜெனரேஷன் ரொம்ப

தலங்கள கூடலாம் அது அந்த கோட்லாம்தே விஷயம் உலக நாடே தான் இவங்களுக்கு ஒரு நண்பன் இருக்காங்க உலகத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒரு நண்பர் நீங்க சொன்னீங்கன்னா ஒரு நாள் நண்பராக இருக்க இது ஒரு நாளை சொன்னா போய் ஒரு நாள் நண்பன் இருக்கும் புவிதான் நண்பனாயிருக்கு பூகோள அரசியலுக்குன்னு எங்களால் போ செய்ய முடியாது எங்களது நாட பிரிக்க முடியாது இந்தியா என்ற ஒரு பெருங்கண்டத்தை எடுத்துக்கொண்டு அதிக பூகோள அரசியலுக்கு வினாக்கித்தான் எங்களால் செய்யும்

இன்றைக்கு வந்து கட்டாரத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் மட்டை கலப்போம் அதை வந்து கிழக்கிஸ்தான்ன்ற ஒரு மாதிரி மாற்றம் கிழக்கு மாநாடு கிளக்கிஸ்தான் அதே மாதிரி சைனா வந்து இன்வெஸ்ட் பண்ண பசியில் இருக்கிற மக்கள் ஆயிரம் பேருக்கு நான் மீற கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அந்த மக்களோட பசி அந்த மக்களோட பசியை வந்து காட்டி அவங்களுக்கு மீற கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வளர்ந்தோன்னே திருநகரத்துக்கு வளர்ந்தாங்க அமைச்சராக அவர் வந்து வடக்கு கிழக்குல இதுவரைக்கும் செய்யாத விஷயத்தை அவர் வடக்குல கொண்டே சைனா தோமியில் அதே மாதிரி ஒரு அவரும் ஒரு முடியாத வியாபார தளங்களை வந்து சைனாவில இருந்தும் நாடுகளில் இருந்து முஸ்லீம் சக்தியோட சேர்ந்து வடகிழக்குள்ள அபிவிருத்தி தலைவராக இருக்கிற பவரில் அதை செய்கிறார் ஆனா அதை வந்து இன்னொரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு

சென்னையில விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட தமிழர்கள் முடிஞ்சு பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் பேர் விடுதல் செய்யப்படுவதா சில பேர் பன்னெண்டாயிரம் பேர் விடுதல் செய்யப்படுவதற்காக மர்பாடு அளிக்கப்பட்டு அளிக்கப்பட்டு

మామాల <laughs>

அறைகள் மூடப்பட்டது அந்த போராட்டம் நடக்கும்போது ஒரு கட்சி தர எதிர்கட்சி தர சந்தித்தார்களோ யாரோ வந்த பொறுப்பு ஏற்றுக் கொள்ளுவார் வேண்டது அப்போ எல்லாருமே என்னென்ன மூடி எடுத்துட்டார்கள் ஃபோன் கூட சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு அந்த நேரம் வந்து ஒன் மேன் ஷோ பண்ணது வந்து ரணில் அது அதற்கு அதற்கு அந்த அந்த கேள்வி அவருடைய அந்த உலக

அந்த விகாரைக்கு வந்து கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறது யாரு நான் அடிக்கல் நாட்டி அந்த விகாரையை கட்டும்போது அது வந்து ஐம்பது அடி உயர்த்துல கட்டுறாங்கன்னா அந்த ஐம்பது அடி கட்டும் வரைக்கும் வந்து போயிருக்கீங்க எல்லாரும் அவங்க பெயிண்ட் அடித்து திறக்கும் போது தான் போட்டு படுத்துட்டு போராட்டம் செய்யறீங்க நாலு போயிருந்து பாயை போட்டு இருக்காரு இந்த கொமிஷன் கொடுத்துறார் தண்ணி லைன் கொடுத்துறாரு கரண்ட் லைன் கொடுத்துறாரு சீமான அப்ப எல்லாம் பார்த்துட்டு கண்ணுக்கு குத்தாம இருந்துட்டு

அன்றோ இல்ல அப்பல்ல நம்ம என்ன வந்தா பாத்துக்குறோம் இதுதான் நடந்துது அங்க இருந்து தன்னக்களோ ஓபோறானுங்கலாம் نجي தன்னோட ஓபோறான நடையது தெனதி புலிக்கு இருந்துன ஓரான நடையது ஓட பாடப்பட்டாங்க இதெல்லாம் கேக்குறேன் 3 மணி நேரம் வந்து

பாதிப்பும் ரெண்டு காலத்துக்கு ஏற்படும் ஏன்னா அந்த வடக்கு வேண்டையும் வந்து பொருளாதார அடுத்த வீட்சியடைந்தப்போ இந்தியா அடுத்த அளவுக்கு வந்துச்சா ட்ரெயினில் அடுத்த அளவுக்கு இந்தியா அப்படின்னு குடி பொருளாதாரத்த வளிர்ச்சி அடைஞ்ச இந்தியா அது அந்த விஷயத்தை விஷயத்த ஒப்பந்த செயற்பாடுகள் <laughs> <igns caffeine> <-tale level> <matter> வார வந்து இரண்டாவது استان நிர்மாணிக்க வேண்டிய அரசியல் கட்சி ஒரு পিটিপি ஒரு அரசியல் கட்சி நிர்மாணிக்க வேண்டியது அதே மாதிரி சத்லையாங்க அவரும் ஒரு அரசியல் கட்சி நிர்மாணிக்க முடியுது ஒரு அரசு தான் நிர்மாணிக்க முடியுது ஏனா ஒப்பந்தங்கள் எடுக்கிற பிரச்சனை இருக்கு இந்தியாவும் இளங்கையும் தெரியும் அத வந்து சீரடக்கம் பண்ணிறது வந்து முடியறாகாக இல்லை பட்[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[

குடும்பம் <LOibilizes supotherapy> <coughs> அங்கடை கேட நம்ம பேமோரண்ணaikum தொடர்ந்து சந்திக்கிறது. நேர் முன்ன அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொன்னாரு. இந்த சீமாண்ணaikum கண்டிப்பா நாளை காலை சந்திக்கிறதுக்கான பாயிண்ட் பிரச்சனை இல்லை. அவரு விஷயம் அரைச்சிர தப்பன்னே சொல்லி அது முடிவ போனே அவரோட விருப்பம். அதாவது கட்சி ஆரவோட கான்செப்ட் பட் நான் வந்து சொல்றோம். இது வேண்டாம் அது மாதிரி இருக்குது அது பரவாயில்ல அது அது பிரச்சனை அதெல்லாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு வந்து அது அவர் வந்து எங்களோட கரெக்ட் படத்தை வச்சு அரசியல் அது எல்லாமே பிரச்சனை இல்லை அந்த அடுத்த ஜென்ரேஷனை கொஞ்சம் நீங்கள் தப்பான வழிக்கு திருப்பிடாதீங்க என்பதுதான் எங்களோட ஒரு அன்பான வேண்டு அது வந்து அவர் தான் முடிவெடுக்கணும் எங்களோட அனுபவத்தில் தான் அப்புறம் சீமானவர்கள் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு பணம் வசூலிப்பதா ஒரு எந்த உண்டு உண்மை உண்மை என்னுடைய நெருங்கிய நண்பர் நான் எல்லா மாச மாதம் அமைப்பு டேஸ்போரான்றது வந்து உலக அரசியலே மாசிப்பொருள் பெறம் பெற்ற ஒரு அமைப்பு அவ்வளவு அதாவது எந்த அரசாங்கத்தோடையும் அவங்க வந்து பயன் பண்ற அளவுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அமைப்பு டேஸ்போரா அத்தாங்க டேஸ்போரா அது நீங்கள் வந்து புலனாய்வு வரைக்கும் உடிகள் பார்க்கலாம் இந்திய புலனாய்வு வரைக்கும் நோடி அது எனக்கு ஆபடையஸ்போரா வந்து ফুল சப்போர்ட் புத்திவண்ணத்துக்கு கொடுக்குது பண உதவி ஆமா அந்த பண இடைடக்கி இங்க அனஸ்கல் செய்யறது இங்க செய்ற பணத்துல வந்து எதுவும் செய்ய முடியல நம்ம சிநேகத்தை சொல்லீங்க யா வந்து வந்து தக்க